உங்களோட உதவி செய்யற வீடியோக்களை போடுறாங்களானே போட்டுட்டு அதுல பாக்குறாங்க கேட்கணும், உங்களை எப்படி தொடர்பு கொள்றது,
இந்த ஏழாவது பிள்ளைகளை வச்சு பராமரிக்கணுமே தாய் அந்த அம்மா மேல பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடுவேன். எவ்வளவு செய்திருக்கணும், எத்தனையோ கோடி.
அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐயாக்கு எப்படி இவ்வளவு காசு வருது, எப்படி இவ்வளவு உதவி செய்யறார்,
சுவிஸில் ஏழாயிரத்தி அஞ்சூறு கார் எக்ஸ்போர்ட் பண்ணான். கேட்குற மாங்காய்க்கு தான் நான் கேலரி வாங்குறேன். நான் தானே கேட்டிருக்கேன், இப்போ யாழ்ப்பாணத்தை தாங்கணும் நான் செய்கிறேன். இவர் அவிக்கிறார், இவருக்கு எல்லாம் தெரியும். நீ இந்த கட்சியை முழுக்க பொறுப்படுத்தி நீங்க அதை கவனித்துக் கொள்ளுங்க. நான் செக்கோஸ்லாவாக்கியா, புல்காரியா, போலந்து, கிரீஸ் இப்படியான நாடுகளுக்கு அனுப்புனான். ஃபாரின் கரன்சி வெளிநாட்டு கா காசுகள் எல்லாம் இங்கே டிபாசிட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுல இருந்து அதுல வர வட்டியெல்லாம் வரும். அதை யூடியூப் பேர்
ஆனா பேருக்கேற்ற மாதிரியே இதுவும் இருக்குது.
ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது ரூபாய தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா போட்டு பேருந்து அதை விட குறைச்சி எண்ணூற்றி எண்பது ரூபா விற்கிறோம். எத்தனையோ காசு வருது, பென்ஷன் சொன்னீங்க. அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க, இவ்வளோ வந்து கொடுக்குறாங்க. அவங்க வேலை செய்யாம இருந்தால் பென்ஷன் குறை தானே வரும். நான் இத்தனை வருஷம் வேலை செய்த நான்
இப்படி உங்களோட தொடர்ச்சியான உதவிக்கு குடும்பத்தின் ஆதரவு எப்படி இருக்கு? ஒரு நாள் கூட எதிர்ப்பு தெரிவிக்க இல்லையா?
இதை தந்தாங்களண்டா இது எல்லாத்தையும் வித்து போடும், இதே எத்தனையோ கோடி வரும். நம்ம கப்பலில் வேலை செய்த நான் ஒரு மூன்று வருஷம் கப்பலில் இருந்தேன். எல்லா நாடுகளுக்கும் போகணும். நான் எல்லாரையும் கொடுத்தா அனுப்புறாது. அப்பா அந்தாங்க சேர்த்து கொடுங்கோ கொடுங்கோ. நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும். எந்த எந்த தொழிலாக இருந்தாங்க அதில் வர ஒரு ரூபா எடுக்கிறது இல்லை. எந்த நேரடி பார்வை இனி மற்ற மற்ற வேண்ட காசும் எடுக்கிறேன், எந்த சொந்த காசும் பண்ண வெளிநாட்டுலேயும் நியாயமாக உழைச்சினாங்க, எவ்வளவோ கோடிக்கணக்காக உழைச்சினாங்க. பேஷண்ட்ஸ், மூளையில் கேன்சர், அந்த கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், கிட்னி பழுதா போனாக்கள், காய் கால் இல்லாத ஆக்கள் எல்லாரையும் கொடுக்குறோம். எத்தனையோ ஏழு ஏழு கோடியிலேருந்து பத்து கோடி மட்டும் கொடுக்குறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப இங்க நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல நாவலர் வீதியில் அமைந்துள்ள Tctfoodcity, அதாவது தியாகி அறக்கொடை நிலையம். இங்க பாத்தீங்கன்னா இந்த தியாகி வாமதேவன் ஐயா வந்து கஷ்டப்பட்ட மக்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமுமே ஒரு அள்ளி கொடுப்பார்கள். நிறைய பேருக்கு வந்து பல லட்சம் பல்லாயிரக்கணக்கில் வந்து உதவி செய்துட்டு வர. அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐயாக்கு எப்படி இவ்வளவு காசு வருது, எப்படி இவ்வளவு உதவி செய்யறார், ஒரு மாதத்திலேயே எப்படி மூன்று நாள் உதவி செய்யறாரு, இவ்வளவு எங்களை காசு வருது எல்லாம் கேட்டிருந்தீங்க. சிலர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு உதவி தேவை என்றா நாங்க ஐயா எப்படி தொடர்பு கொள்றது, எப்படி ஆயிட்டு நாங்க உதவி பெறுறேன்னு கேட்டிருந்தீங்க. இந்த எல்லா கேள்விக்குமான விடையத்தான் இந்த காணொலி அமைப்போது. இனி எப்ப அந்த உதவி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோல நான் சொல்றேன். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
போட்டோ காப்பி
மிஷின் பண்ணி தரதுங்க. ஆ கொஞ்சம் நாள் பொறுக்க சொல்லுங்க, நாங்கள் அதை செய்து கொள்ளுங்க.
நம்பர்
டெலிஃபோன் நம்பர் இருக்கா, நான் அடித்து கொள்ளுங்க. சரி, வணக்கம். அதுக்கு
ஐயாவோட இளமக்களம் எப்படி இருந்துச்சு, நீங்க செஞ்ச முதலாவது வேலை என்ன?
முதலாவது வேலை ஒரு நாளைக்கு நாலு ரூபா வேலைக்கு போனால் தான் நாலு ரூபா. ஒரு ஸ்பின்னிங் அண்ட் வீவிங் மில்ஸ் ஒன்றில் வேலை செய்யணும். அதில் வேலை செய்து வந்து கேட்க தான் விட்டுட்டு ஓடினேன் வெளிநாட்டுக்கு.
பிரச்சனையோட வலிக்கிட்டு நீங்களா ஐயா?
இல்லை இல்லை, நான் பிரச்சனைக்கு இல்லை. எத்தனையோ வருஷத்துக்கு முந்தி உழைக்கணும் என்று வலிக்கிட்டார். முதல் கப்பலில் வேலை செய்யணும் சட்டத்துறை வயலும் லோ படிக்கணும் போனோம், அதுக்கும் தகுதி இருந்தது. ஒன்றுமே படிக்கல, விட்டுட்டு ஓடினதால இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கேன். அப்போ இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகிறவங்கட்டு ஆசைப்பட்டேன். அதுவும் அம்மாவுக்கு விருப்பம் இல்லை, அதுவும் கிடைக்கல. அதுவும் நல்லதாக போச்சு. கிடைச்சிருந்தா நேர்மையாக வேண்டியது ஏதாவது சுட்டு தள்ளி இருப்பாங்க, அதுவும் சுட்டு தள்ளி இல்லை. சேர்ந்து கப்பலில் வே அங்கே இங்கே வேலை செய்ய எல்லாத்தையும் போயிட்டு கடைசியாக இப்படி ஒரு நிலைமையில வந்தபடியாக இந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய தகுதி இருக்குது. மற்றது இது செய்யக்கூடிய உழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது எனக்கு. வெளிநாட்டிலே நியாயமாக உழைச்சினாங்க, எவ்வளவோ கோடிக்கணக்காக உழைச்சினாங்க. இங்கே இந்த எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக காய்ச்சல், ஒருத்தருக்கும் பயப்படுறது ஆள் இல்லை. லஞ்சம் கடைசி வரையும் கொடுக்க மாட்டேன், ஒருத்தருக்குமே லஞ்சம் கொடுக்க மாட்டேன். எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம். அன்றைக்கு இந்த இது கூட ஆமியை தான் பெற சொல்லி இருக்கிறேன். போலீஸை கேட்டால் போத்தல் இல்லையோண்டு கேட்பாங்க. வந்தோன்னு மறு கேள்வி போதும் போத்தல் அறை இல்லையோண்டு கேட்பாங்க, போத்தல் இல்லையோ சார்ண்டுவாங்க, இல்லையோண்டு கேட்பாங்க. அதெல்லாம் நான் கொடுக்குறேன் இல்லை, விளங்கிக்கோ.
பொது வேட்பாளருக்கு ஓட் பண்ண சொல்றாங்க, அதை பற்றி உங்க கருத்து என்ன ஐயா?
பொது வேட்பாளர் என்ற கருத்து என்னென்றா, அதெல்லாம் கொள்கையில நான் நேற்று நேற்றைக்கு நீங்கள் அது வந்தபடிய சந்தர்ப்பத்தை சொல்கிறேன். நேற்றைக்கு அங்கே பாருங்க, நேற்றைக்கு தம்பி ஆனந்ததான் தமிழர் விடுதலை கூட்ட கூட்டணி என்று ஆனந்ததாங்கிற பழைய அது தொண்ணூறு வயசு அவர் என்ன கூப்பிட்டார் போனேன். இந்த கட்சியை நீயே பொறுப்படுற ஆனந்த, எனக்கு ஒரு மாமா மாமா தான் அவர், நீ இந்த கட்சியை முழுக்க பொறுப்படுத்தி நீங்கள் அதை கவனித்துக் கொள்ளுண்ட. நான் சொன்னேன், எனக்கு மாமா போட்டிக்கு தெரியாது, எனக்கு ஒரு ஏதாவது ஒரு கோர்ஸ் தந்தீங்க, கவர்னர் கோர்ஸ் தந்தீங்கன்னா நான் யாழ்ப்பாணத்தையே பார்ப்பேன் சொன்னாங்க. என்னம்மா
எலும்பு ஒரே முறிகிறது.
எதுல
கால் கஷ்டம். எனக்கு வந்து தையல் நல்லா தெரியும். அப்போ நான் போய் தான் எப்படி செய்வேன், போய் வர கஷ்டம். எனக்கு நானே செய்வேன். சொந்தமாக உதவி போய் வர கஷ்டம். ரெண்டு பிளேட் ஆணி இருக்கு, அதுவும் எடுக்கிற வேலையும் இருக்கு. எனக்கான முதல் வந்து உழைக்கிறது தான் முக்கியம். அதுதான் முதல்.
அது சந்தோஷம், உழைச்சி தான் செய்யணும். அது அப்படி செய்யணுமே இல்லை. நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் செய்யணும் இல்லை. அது நீங்கள் ஏழாம் தேதி, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், கட்டாயம் செய்வேன். சார் நீங்களா கூட்டிக்கணும் அந்த அப்படியே அப்படி அம்சம் இது தம்பி கோயில் கீழ் கோயில் எத்தனையோ வருஷமா இருந்தது.
நீங்க தான் போய் எத்தனாம் ஆண்டு அப்படி கட்டினீங்க ஐயா?
பழைய கோயில் ஒரு சின்ன ஒரு குட்டி குட்டிலுக்க கிடந்தது. சேர்ந்து அங்கால அதுக்கு பிறகு பெருசாக்கி சின்னனாக்கி அப்படி ஆக்கி இப்போ இது மட்டும் இருந்தது. இப்போ ஒன்றரை வருஷமா அதை ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி மேலே உச்சி ஞான வைரவர் ரெண்டு கலசம் சூலம் இல்லை கடவுள் அந்த அதுவும் இந்த அந்த அந்த விதி அந்த முறைப்படி அந்த அதுக்குள்ள கலசத்துக்குள்ள எத்தனையோ காசுகள் பவுனுகள் பித்தளை எல்லாம் இதே நிறைய பேர் லூசர் கடவுளுக்கு கொடுக்கலாம்னு சொல்றதை வச்சு அதையும் அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கோயிலுக்குன்னு வந்து இருக்கிறார்களே கொடுக்க மாட்டேன். நான் அதையும் கும்பிடுறதையும் இல்லை. கடவுள் பக்தி இருக்குது. நான் ஒரே இந்த ஏழாவது பிள்ளைகளை வச்சு பராமரிக்கணுமே தாய் அந்த அம்மா மேல பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடுவேன். ஒரு பிள்ளைய இவ்வளவு கஷ்டப்பட்டு பார்க்குது, பக்கத்திலேயே வச்சிருந்து അതിൻ്റെ க கக்கா அள்ளி அதை கள்ளி இல்லை இவ்வளோ கஷ்டப்படுது. அப்படியான குடும்பங்களுக்கு தான் கொடுக்குறேன் தம்பி. அவையில அவையில மட்டும்தான் நான் கும்பிடுவேன், வேறு யாக்களை கும்பிட மாட்டேன். நான் கடவுளை கூட கும்பிட்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இருக்கா கடவுளே வேற பக்தி இல்லைன்ற கடவுள்ன்ற இது இல்லைன்ற இல்லை, நம்பிக்கை இல்லாமல் இல்லை. ஏதோ அவருக்கு செய்ய வேண்டியெல்லாம் செய்வேன், அவ்வளோ. மற்ற எல்லாம் அப்படித்தான் செய்வேன்.
ஐயா வளமையா அந்த உங்களோட உதவி செய்யற வீடியோக்களை போடுறாங்களானே, போட்டுட்டு அதுல பாக்குறாங்க கேட்கணும் உங்களை எப்படி தொடர்பு கொள்றது எப்படி இதுன்னு சொல்லி, அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பார்த்தீங்களா உங்களுக்கு முன்னாலே இன்றைக்கு குறைஞ்ச நாற்பது ஐம்பது பேரும் வந்துருப்பேன்.
இப்போ வந்து நாங்க காலம் வரைக்கும்
நம்ம நீங்க வேற முந்தைய வந்து போயிட்டேன்.
ம்
எல்லாரையும் பார்த்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கதை காட்டி தாண்டி போக மாட்டேன். நான் கொஞ்சம் உஷாரா கதைக்கிறேன் விளங்கிட்டேன். எல்லாட்டி அவர் போக மாட்டேன். வந்து தொழில் செய்யறதாங்க, தையல் மிஷின் பண்ணித்தாங்க, வேண்டிய இடத்துக்கெல்லாம் வித்து போடுவாங்க. மாடு பண்ணித்தாங்கன்னா மாட்டை கொண்டே வித்து போடுவாங்க, ஆட்டை கொண்டு வந்து ஆட்டை வித்து போடுவாங்க. அப்ப எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லித்தான் இருக்கணும். என்ன சாமான் எடுத்தாங்கன்னா இது ஃப்ரீ. இந்த பாருங்க, ஆயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா போட்டு பேருந்து அதை விட குறைச்சி எண்ணூற்றி எண்பது ரூபா விற்கிறோம்.
Special price.
ஆயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபா விற்கணும். அதுல ஆஃபர் இருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
இருநூற்றி முப்பது ரூபா விட்டு தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்றுனாங்க. அதை விட பேருந்தும் ஒரு நூற்றி பத்து ரூபா வரைக்கும் எண்ணூற்றி எண்பது ரூபா விற்கிறோம் பாருங்க.
யாழ்ப்பாணத்தே நீங்க மட்டும் தான் அவ்வளோ குறைச்சி விற்கிறீங்க.
நாங்க மட்டும்தான் நாங்க மட்டும்தான் அங்கர் கூட அங்கர் உங்களுக்கு நியாயம் இல்லை, குறைச்சி தான் விற்கிறோம். இன்னும் குறைச்சி விற்கலாம். குறைச்சி விற்றா ஒரே நாள் எல்லாம் அள்ளி கொண்டு போயிடுவோம். குறைச்சி விற்றோம் அது இன்னும் குறைச்சி விற்றோம் ஒரே ஆளா எல்லாம் அள்ளி கொண்டு போயிடும் கடையில் விற்கிறது.
ம்
அதால அப்படி ஒன்றும் செய்யலாம் இருக்கு.
கொடுக்குறது எனக்கு சைக்கிள்.
ஓ இந்த இருக்கு, இந்த சைக்கிள் கொடுக்க இருக்கு தம்பி. இப்போ கொடுப்போம். இப்போ குளிக்க போட்டு கொடுப்போம். நேரம் இல்லை. ஒரு ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று இருக்கு, அங்கே இருக்கு. அந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்களா, இது ஏதோ வேணும்னா அது குளிக்க போட்டு கொடுக்கணும்.
ஆ
இப்படி பகலெல்லாம் ஏதோ அந்த கம்பெனி எல்லாம் வந்து அவைகளுக்கு தெரியும், மங்களதெல்லாம் கூட செய்யலாம் செய்யலாம். இங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஃப்ரீயும் கொடுப்போம். அப்படி வேணா நாங்கள் சேரக்கூடிய அளவுக்கு ஏழாம் தேதியும் ஒரு பத்து கோடி ஏழு கோடியிலேருந்து ஏழு கோடி தான் டார்கெட் பண்ணேன். ஆனால் ஏழு கோடிக்கு மேலே வரும் போல இருக்கு. ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் அந்த கேன்சர் பேஷண்ட், கேன்சரு வருத்தம் மாற்ற இல்லாத ஆட்கள், கால் கை இல்லாத ஆட்கள், அந்த அப்படியான ஆட்கள், இவரை பார்த்தோன்னா பெரிய சந்தோஷம். இப்படின்னு வேலை செய்கிறவர் ஏன் வேலை சூழல் உதவி செய்யும் எனக்கு இருப்போம். இப்படியான ஆட்கள் குறைவு,
எங்களுக்கு என்ன லீசிங்ல இருக்கு வாகனம்.
இப்படியான ஆட்கள் குறைவு. விளங்குங்க. ஒரு நாளைக்கு வந்து கதை எங்கே போய் இந்த பார்ப்போம், கொஞ்சத்தை கட்டி லீசிங்கை குறைக்க பண்ணி விட்டுருவோம். சரியா? ஒரு நாளைக்கு வந்து கதை எங்க என்ன முந்தைய ஒவ்வொரு ஆக்கள்கிட்ட கொடுத்து அவையில் தான் செய்கிறது. இப்போ அப்படி செய்கிறது என்ன நேரடி பார்வையில். இனி மற்ற மற்ற வேண்டிய காசும் எடுக்கிறேன், எந்த சொந்த காசு தான் பண்ணு. ஒரு ஒரு ரூபா ஒரு ஆள்கிட்டையும் ஒரு ரூபா எடுக்கிறேன், எல்லாம் முழுக்க எந்த சொந்த காசு. அந்த காசு அதை அதை செய்யலாம் காணாது. இது இதில் நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும். எந்த எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வர ஒரு ரூபாவும் எடுக்கிறேன். அதை விட என்னுடைய நான் வெளிநாட்டில் இருந்து வந்தப்போ அந்த ஃபாரின் கரன்சி வெளிநாட்டு கா காசுகள் எல்லாம் இங்கே டிபாசிட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதில் இருந்து அதில் வர வட்டியெல்லாம் வரும். அதை விட குழு அங்கேருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதம் வார ஒவ்வொருத்தரும் கொண்டு தருவினம் தான். என் மகள் வாராள் அடுத்த கிழமை கொண்டாந்து ஒய்ஃப் வந்தால் வெளில வரைக்கும் எங்கள் காசு தான் கொண்டு தருவினம். அப்போ அந்தாங்க சேர்த்து கொடுங்கோ கொடுங்கோ. அதுதான் தான் நான் ஒருக்கா வந்து தந்தி பேருந்து கொஞ்ச நாள் இல்லையா? சரி, அந்த பிரச்சனை முடியட்டும். ஏழாம் தேதி மட்டுமே நாங்கள் மண்டே ஏழாம் தேதி எதிர்பார்க்கறது ஒரு நாலாயிரம் ஐயா ஆயிரம் பேர் இப்படியானாக்கள், மூவாயிரம் பேர் கேள்விப்பட்டு படிப்புக்கும் அதுக்கும் மாறாக்கள். ஆனால் வந்து கூட வரையினும் ஒரு இந்த பேர்த்துக்கெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்து பார்த்துனீங்க. அப்போ அப்படியானதுகளில் கொஞ்சம் பயத்துலான் இருக்கும்.
ஆனா யாருமே ஆனா யாருமே வந்து வெறுங்கடை போறேன்.
அடுத்த நாள் இல்லை, அடுத்த ஒரு மாதம்
நான் பார்த்தேன், வீடியோ எடுத்து போட்டேன் தானே.
எல்லாரையும் கொடுத்தா அனுப்புறது. ஆனால் இப்போ அதால இந்தியா போகிறேன். இந்தியா போய் இந்தியாலேயும் சும்மா இருக்க மாட்டேன். அங்கேயும் இருக்கிற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யறதுக்கு தான் போவேன். அப்போ ஆனால் அங்கேயே உதவி செய்யறதுக்கு வேறு ஆட்கள் செலக்ட் பண்ணி தருவீரம். நான் அதை கவனிக்கிறதுக்கும் வேறு ஆட்கள் இருக்கணும். இந்தியத்தை மாதிரி நான் செய்யறதுக்கு இல்லை, எனக்கு அங்கே தெரியாதானே. அதுக்கு வந்து நான் தானே கேட்டிருக்கேன், இப்போ யாழ்ப்பாணத்தை தாங்க ஒன்று நான் செய்கிறேன். சரி பிள்ளைகள் கூட எனக்கு எழுபத்தி மூணு, இதுக்கு எழுபத்தி நாலு. ஆனால் அது நல்ல ரன்னிங் கண்டிஷன் தம்பி. நான் சுவிஸில் ஏழாயிரத்தி அஞ்சூறு கார் எக்ஸ்போர்ட் பண்ணேன். எனக்கு இது ஸ்டார்ட் பண்ணிக்க தெரியும் என்ன இதில் என்ன எப்படி என்ஜின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது. என்ன பயம் கொஞ்சம் பயக்க சொல்லுவாங்க, இவர் அவிக்கிறாரு, இவருக்கு எல்லாம் தெரியும், இவர் எல்லாம் அவிக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அவிக்கல தம்பி, எல்லாம் உண்மையை தான் சொல்றேன். யார்ட் கார்கள் எல்லாத்தையும் பழைய பார்ட்ஸ்கள் எல்லாம் செக்கோஸ்லோவாக்கியா, புல்காரியா, போலண்ட், கிரீஸ் இப்படியான நாடுகளுக்கு அனுப்புறேன். பா கண்டெய்னராக அனுப்புவேன் பார்ட்ஸ் இல்லை சுவிஸில் இருந்து இங்கே இது ஹொபியா எனக்கு ஏழு வருஷமா தான் இங்கே இருக்கிறேன்.
ஸ்ரீலங்கால
ம். ஐயாட்ட இப்ப எத்தனை கார் இருக்கீங்க?
இப்போ இதுக்குள்ள பதினோரு கார் இருக்குது தம்பி.
ஆ ஆ
எல்லா கார்களையும் இருக்குது. எல்லாம் ஓடக்கூடிய கண்டிஷன் தான். இதெல்லாம் ஓடக்கூடிய கண்டிஷன். இதை நீ கொஞ்சம் வச்சுட்டு ஓடாது, எலி கிளி வராமல் இருக்கிறதுக்காக அதுக்குள்ள இதுகள் போட்டு வச்சிருக்கிறோம். அந்த ஓ எல்லாம் உள்ள எல்லாம் நல்லா இருக்கும் தம்பி, எல்லாம் நல்லா தம்பி. இப்போ அந்த உள்ளுக்க போட்டிருக்க எலி வராமல் இருக்கிறதுக்காக அந்த இதை போட்டிருக்கிறோம். எலி வராது, அந்த மிளகாத்தூள் அந்த மிளகாய் இருக்கல்லோ சரி, அதில் போட்டால் எலி வராது.
ஓ.
இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க, இது முரசோக்கு. இந்த மாதிரி கார் நாம் வச்சிருந்தேன். நான் முந்தி அம் நாற்பது வருஷத்துக்கு முந்தி நாம் வச்சு நாற்பத்தஞ்சு வச்சிருந்தேன். நாற்பது வருஷத்துக்கு முந்தி நாம் வச்சிருந்தேன் முரசோக் ஷர்ட். இந்த மாதிரி கார் இதெல்லாம் ரன்னிங் கண்டிஷன் தான். இப்போ எனக்கு டைம் இல்லாதால நான் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கிறேன்.
எப்படி இந்த கார் மேல எவ்வளவு கிரேஸ் வந்தாங்க உங்களுக்கு?
அதுதான் நான் சொன்னேன். நான் அங்கே ஒரு கார் கொம்பன் டம்பிங் யார்டுன்ற பழைய கார்கள் எல்லாம் வேண்டி பழைய சாமான்களை என்ஜின்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டு பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கண்டெய்னரில் போட்டு அனுப்பி விற்கிறேன் நான் எல்லா இடம்.
ஆ.
எத்தனையோ கார்கள் விற்றுருக்கேன் தம்பி.
அப்ப எத்தனாம் ஆண்டு இங்க வந்து நீங்க?
நான் இப்போ ஏழு வருஷமா தான் இங்கே நிற்கிறேன். அதுக்கு முந்தி சுவிஸ்லான இருந்தேன் நான்.
ஆ. அங்க எக்ஸ்போர்ட் தான்.
ஓ எல்லாம் சுவிஸ்ல எனக்கு பிஸ்னஸ் இருந்தானே, இப்பயுமே சில இதுகள் இருக்குது.
ஆ. இங்க இருந்து அங்க போய் அவ்வளவுத்துக்கு என்ன இந்த ஐயா எல்லாத்தையும் உடனே தெரிஞ்சு கொண்டு முன்னால வந்த நீங்க?
என்ன எல்லாம் தெரியுங்க, எனக்கு தெரியும். இங்கே இருக்க நான் அதுக்கு முந்தையே வெளிநாடுகள் சென்றுட்டேன் தம்பி. கப்பலில் வேலை செய்தேன் நான்.
ஆ ஆ
ஒரு மூன்று வருஷம் கப்பலில் இருந்தேன். எல்லா நாடுகளுக்கும் போனேன் நான். அமெரிக்காவில் இருந்தேன் நான், நியூ ஆர்லியன்ஸில் ஒரு ஒன்பது மாதம், கிரீஸில் இருந்தேன் நான். அப்படி கனடா நாடுகளில் இருந்தபடியாக ஈரானில் இருந்தேன் நான். எல்லா நாடும் பழச்சு எத்தனையோ பாசையும் அதை தம்பி கேட்டால் அவிக்கு ரெண்டு வாங்களா அவங்களாம் யோசிச்சு கொட்டும். எனக்கு அதுதான் கொஞ்சம் கவலை. நீ அடுத்ததாக ஓட போகிற கார் கொஞ்சம் நாளைக்கு ஓடி திரிஞ்சு போட்டு இப்போ இந்த இந்த ஃபோக்ஸ் வேகன் பீட்டில் பவர் பீட்டில்.
இது என்ன மாடல் இது? ஆ அது
இப்போ இந்த எனக்கு இந்த நாட்டை இந்த இதை தந்தாங்களண்டா இது எல்லாத்தையும் வித்து போடும். இது எத்தனையோ கோடி வரும். அதெல்லாம் அதுக்கு தான் ஆக்களுக்கு எல்லாம் ரோட்டு கிளீன் பண்றதுக்கும் அது கிளீன் பண்றதுக்கும் எல்லா வேலையும் தந்து பார்க்கட்டும் வேணும். அதாவது கேட்டு பண்ணி தாங்க இவ்வளோ உங்களால் உலகுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறேன். ம் பாத்தீங்க, அது எப்படி இருந்ததெல்லாம் துண்டு துண்டா வட்டி வேலை செய்கிற ஆக்களும் நல்லா வேலை செய்யணும்.
உங்களோட காராக்கே ஒரு மெக்கானிக் காணும் அந்த அளவுக்கு வேலை.
மூன்று பேர் இருக்கு, ரெண்டு பேர் இன்னொரு ஆள் இடையில வந்து செய்கிற மோட்டர் என்ன.
ஆ ஆ.
ஆ, கார் பாக்குறதுக்குன்னே ஆக்களை வச்சிருக்கீங்க இப்ப.
ஓ அவையில ஒரு நாளும் வேலை செய்யணும். மூன்று பேர் மூன்று பேர் வேலை செய்யணும்.
ஆ.
ஒரு நாளும் வேலை செய்யணும். அவைகளுக்கும் வேலையா போயிட்டு வேறு வேலையிலும் செய்வேணும். கார் மட்டும் இல்லை, வேறு வேலையிலும் செய்வேணும்.
ஐயா, இப்படி உங்களோட தொடர்ச்சியான உதவிக்கு குடும்பத்தின் ஆதரவு எப்படி இருக்கு? ஒரு நாள் கூட எதிர்ப்பு தெரிவிக்க இல்லையா?
நூறு வீதம்
நூறு வீதம்.
நூறு வீதம் என்ற மனுஷியோ பிள்ளைகளோ செய்யுங்கப்பான்னு தான் சொல்லுவேன். இந்த மூன்று பிள்ளைகளும் அப்படித்தான். அதே மாதிரி மனுஷியும் அப்படித்தான். ஒரு காலம் குடும்ப குடும்பம் தான் சொல்லுவேன். ஒரு பெரிய தொகை மகன் வீட்டில் எழுதுவோம் வேண்டாம், அப்பா எனக்கு வேண்டாம், உங்களோட ஆசைப்படி அதை அதையும் எடுத்து கொடுங்க, நான் வேண்டதையும் மாட்டேன்னு சொல்லிக்கிறேன். மூன்று பிள்ளைகளும் எல்லாரும் உழைக்கணும், பிள்ளைகள் எல்லாரும் உழைக்கணும். அதான் அன்றைக்கு சொன்னேன் நான் ஒரு இடத்துல தம்பி ஒரு யூடியூப்ல எனக்கு வந்து சொல்லிக்க, எனக்கு மாதம் எத்தனையோ காசு வருது பென்ஷன் வருதுன்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க, இவ்வளோ வந்து கொடுக்குறாங்க. அவங்க வேலை செய்யாம இருந்தால் பென்ஷன் குறை தானே வரும். நான் இத்தனை வருஷம் வேலை செய்த நான் அதோட இப்போ இந்த காசையை தம்பி நியாயமான காசு தரும் எனக்கு பென்ஷன் வந்து மாதம் மாதமே பார்த்து போனால் two point five million rupees வரும் எனக்கு. ரெண்டு மில்லியன் நானூறு நாலாயிரம் ரூபாய்ங்க, நாலாயிரம் நாலாயிரம் எண்ணாயிரம் ரூபாய் ரெண்டு எனக்கு நாலாயிரத்தி ஐநூறு அவருக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு பார்த்தாலும் எண்ணாயிரம் ரூபாய்னா என்னாலும் முப்பத்தி ரெண்டு இருக்கு. ரெண்டு மில்லியன் மாதம் வரும். அந்த ஒரு வெறிலி ஒன்று கேட்டுக்கு எங்கே இருந்த இவன் எங்க கொடுக்குறாங்க இப்படி அவன் வேலை இருக்க மாட்டான் தம்பி.
வெளிநாட்டுல இருந்தா
ஓ அவன் தான் இதை கேட்டேன்னு சொன்னாங்க, நான் பார்க்கல.
ம் ம்
அவனுக்கு யாரும் நீங்கெல்லாம் கொடுங்க அப்படி சொன்னாங்க. அது ரெண்டு சொல்லுவாங்க தான். அதுதான் எத்தனை பேரை பார்க்குறோம்.
வேலை செய்யறாக்கள் கஷ்டம் பண்ணா அவைக்கும் உதவிகள் செய்யற நீங்களா ஐயா?
ஐயோ நுறைய நுறைய அதானே சொன்ன வேலை செய்யற ஆட்களுக்கு ஒரு வீட்டுல ஒரு கெட்டது அந்த மோப்புக்கு அமைப்பா நான் நாளைக்கு நாளைக்கு கொடுக்க போறேன்னு ஒரு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் கட்ட போது சீதனத்துக்கு பணம் இல்லை, அது சீர்வரிசை காசு இல்லை, எங்கேயோ வட்டிக்கு வண்டி இருக்கான், வேறு நான் தான் கொடுக்க போறேன் தம்பி. அப்படி எத்தனையோ பேருக்கு வேலை செய்த ஆட்களுக்கு சீதனம் கொடுத்து கட்டி வச்சிருக்கேன்.
அந்த இயலாத ஆட்கள் கூட உங்களோட நிறுவனத்துல வேலை செய்யணும் என்ன?
ஐயோ இயலாத ஆட்கள் பிளட் கேன்சர் உள்ள பிள்ளை ஒன்று வேலை செய்து, கிட்னி மாத்தின பிள்ளை ஒன்று வேலை செய்து, எத்தனையோ பேர் வேலை செய்யணும். அந்த அந்த இதுகள் எல்லாத்தையும் யோசிக்கத்தான் அதில் அந்த இந்த நான் பார்க்குறேன் இந்த ஏதோ போடுறதுக்கெல்லாம் நான் மனம் வந்து அதில் ஒரு காலம் நல்லாவும் இருக்காது. அதை இப்படியே எழுதுறாங்க, நீங்க சும்மா இருக்கண்டா சும்மா இருங்கோ, ஏன் எரிச்சல் படுறீங்க, எரிச்சல் படுறாங்க படுறீங்க, உங்களால் ஏலான்னு தெரியுது, பேன் பேன் மற்றவன் செய்கிறவனையும் இது விடுறீங்க. இதெல்லாம் சொந்த வீட்டு வீட்டு திட்டம் அப்பா கொடுத்தது. இப்போ இந்த யூடியூப் உங்களை போல பிள்ளைகள் வந்து சொன்னபடி தான் கொஞ்சமாவது தெரியுது என்ன பற்றி, இல்லாட்டி அதுவும் தெரியாது. இந்த அது பெரிய இது ஒரு ஃபார்மசி, பிளட் பேங்க், போர்டில் என்ன ஒரு பெரிய போர்டு எல்லாம் கட்டி கொடுத்து நான் தெல்லிப்பழை நிறைய அது சொல்லிக்கொண்டே இருக்கலாம் கணக்கு.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மட்டுமே.
ஆஹோ மற்றவையில் தாங்கள் வண்டி தாங்கள் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுகிறோம் கொடுத்து அப்படித்தான் செய்தேன் நான். இந்த முறை நான் இந்த கண்ணாடி நேரடி பார்வையில் வந்து அவையில நீங்க கூட்டிக்கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அது அவைகளுக்கு தெரியப்படுத்திக்கணும்னா அவைகளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுப்பேன். ஒரு நாலு நாலு பிள்ளை பெற்ற குடும்பத்துக்கும் நான் ஒரு ஏரியா பெற்ற பிள்ளை முதற்கட்டமா ஒரு லட்ச ரூபா பேருந்து மாறி மாறி கொடுப்பேன். அப்படி கணக்கு குடும்பங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அந்த முதல் கட்டம் எடுத்து ரெண்டாம் கட்டம் எடுத்து மூன்றாம் கட்டம் எடுக்கிறதுக்கு பிள்ளைகள் வந்தாலும் அதுவும் பார்த்து கொடுப்பேன். சரி, இந்த பிள்ளைகளால எல்லாம் கொஞ்சம் இந்த வெளியில தெரிஞ்சது, இல்லாட்டி தெரியாது. யூடியூப் பாரு.
உங்களோட பேருக்கேற்ற மாதிரியே உங்களோட இதுவும் இருக்கு.
அப்ப அந்த பிள்ளைகளுக்காகத்தான் இந்த எவ்வளவு செய்திருக்கணும், எத்தனையோ கோடி ஒன்றும் தெரியும். ஏழாம் தேதி
அடையாளம் பார்ப்போம்.
ஏழாம் தேதி ஒரு மணி மட்டும் கடை பூட்ட போறோம். ஒரு முறையும் பூட்டுறையில என்னன்னா அந்த முறை ஆயிரம் பேர் இதுக்குள்ள வரையினும் எல்லாம் இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ், மூளையில கேன்சர், அந்த கேன்சர், கிட்னி ஃபெயிலியர், கிட்னி பழுதா போனாக்கள், காய் கால் இல்லாத ஆக்கள் எல்லாரையும் கொடுக்குறோம். எத்தனையோ ஏழு ஏழு கோடியிலேருந்து பத்து கோடி மட்டும் கொடுக்குறோம்.
எனக்கு இது என்ன சொல்லணும், ஒன்றுமே இல்லை சொல்றதுக்கு.
<laughs>
அதெல்லாம் சொல்லியும் காணாது.
சரி பிள்ளை, thank you பிள்ளை, thank you பிள்ளை. ஆனா நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை உங்களால தான் இன்றைக்கு எனக்கு இவ்வளவு தூரத்துக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு உதவி இவ்வளவு உதவி செய்யறதுக்கு எனக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அளித்தது இந்த யூடியூப் பிள்ளைகள். சத்தியமாக
நன்றி ஐயா.
கோமன் சென்டர் வாங்கினா இந்த வரையும் கோமன் சென்றாலே நான் பார்க்குறேன். எனக்கு நேரம் இல்லை. இது சும்மா கேட்குற மாங்காய்க்கு தான் நான் கல்லறிவாங்க. சும்மாங்க வச்சு வந்து ஒன்றும் இல்லாத மாங்காய் கல்லறிய போகிறாங்க. ஆ அதை போல விட்டுட்டு வந்தோம் இதெல்லாம். ஆ.